நம்மோடு தொலைபேசி வாயிலாக இந்த இந்திய ராணுவம் மேற்கொண்டிருக்கக்கூடிய ராணுவ நடவடிக்கை குறித்த விவரங்களை தனது பார்வையை முன்வைப்பதற்காக கர்னல் மலையப்பன் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு மலையப்பன்.
வணக்கங்க.
வணக்கம். இப்ப ஆபரேஷன் சிந்தூர் தொடர்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. லாகூர்ல நம்முடைய ராணுவ படை பாகிஸ்தானுடைய வான் தடுப்பு பிரிவை தாக்கி அழித்திருக்கிறது. ஏவுகணை தடுப்பும் வெற்றிகரமா இந்திய ராணுவ தரப்பிலிருந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனாலும் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து தரைப்படை குவிக்கப்பட்டு தாக்குதலுக்கு தயாராகிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க தரப்புல அதிகாரப்பூர்வமாகவும் அறிவிக்கிறாங்க. இது அடுத்த கட்டமா எதை நோக்கி செல்லுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் திரு மலையப்பன்.
இது வந்து நம்ம எக்ஸ்பெக்டட் மாதிரி முதல்ல அப்படியே நம்ம என்ன வரும்னு நினைச்ச மாதிரி தான். அவங்க படையை கொண்டு குடிப்பாங்க, இப்ப நம்ம குடிப்பாங்க. அவங்க அடி வாங்கி ஒரு 100 பேருக்கு மேல இறந்துட்டாங்க. நீங்க ராணுவ மந்திரி பிரிவியும் சொல்லியிருக்கிறாரு 100 டெரரிஸ்டுக்கு மேல செத்துருக்குறாங்கன்ட்டு. அதனால அங்க நியூஸ் வந்து அங்க மற்ற டிவி எல்லாம்னா அங்க பாகிஸ்தான் ஃபுல்லா தெரிஞ்சிருக்கும். அதை கவுண்டர் பண்ணணும். அவங்களும் அதை கவுண்டர் பண்ணலைன்னா அவங்க பொசிஷன் ரொம்ப வீக் ஆயிரும். அதுக்காக வேண்டி நேற்று நைட்ல உங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி அமிர்த்சர் மேல ஒரு அன்னோன் ஆப்ஜெக்ட் ட்ரோன் மூலமா அனுப்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ஏர்ஃபோர்ஸ் வந்து ஷூட் பண்ணி அதை அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஏர்ஃபோர்ஸ் ஒரு 4-5 பாகிஸ்தான் பிளேசஸ் மேல ஒரு ட்ரோன் அனுப்பிச்சு ஆப்ஜெக்ட் அனுப்பிச்சிருக்காங்க. சக்சஸா லேண்ட் ஆயிடுச்சு. அவங்க ஏர்ஃபோர்ஸ் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஓ இது ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்குது. உடனே என்ன பண்ணுவாங்க, நாங்கள் படையை குவிக்கிறோம், நிறைய ஸ்டேட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நார்மலா எக்ஸசைஸ் இந்த நேரத்தில் பண்ணிக்கிட்டு பார்டர்ல பாகிஸ்தான் ஃபோர்ஸஸ்லாம் இருக்குது. ஸோ அதை வச்சுக்கிட்டு நாங்கள் குவிப்போம், அது இந்தியா நம்மளை அட்டாக் பண்ணுது, ஸோ நாங்கள் டிஃபெண்ட் பண்ணுறோம்னா ஸ்டேட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதே சமயத்தில் இது மாதிரி அப்பப்போ இடையிடையே பின் பிரீக் பண்ணுவாங்க. ஈவன் முடியாத நிலைமை கடைசியில் வாருக்கு வந்தாலும் வருவாங்க. ஸ்டுடியோ.
ஓகே, நன்றி திரு கர்னல் மலையப்பன். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு, பார்வைகளை பதிவு செய்தமைக்கு. தொடர்ந்து பல்வேறு விதமான தாக்குதல்கள் பாகிஸ்தானில் இந்திய ராணுவம் மேற்கொண்டு வருவதையும் அண்மை செய்தியாகவும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் தற்போது ராவல்பிண்டி கிரிக்கெட் மைதானத்தின் அருகே தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இன்று காலையே 9 இடங்களில், பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான 9 இடங்களில் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்கிறது என்ற செய்தி வெளியானது. பாகிஸ்தான் தரப்பில் இருந்து இதனை அத்துமீறல், ஒரு போர் என்று அவர்கள் தரப்பில் இருந்து கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு எந்தவிதமான தாக்குதலும் நடத்தப்படவில்லை, பொதுமக்கள் குறிவைக்கப்படவில்லை என்று இந்திய தரப்பில் சொல்லப்பட்டாலும் இவ்வாறான அத்துமீறலில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள் என்று பாகிஸ்தான் தரப்பில் சொல்லப்பட்டது. அதனுடைய ஒரு நீட்சியாக தற்போது இந்திய தரப்பில் இருந்து பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான நகரங்கள் துல்லியமாக குறிவைக்கப்பட்டிருக்கின்றன. அதனுடைய ஒரு கூறாக ராவல்பிண்டி கிரிக்கெட் மைதானத்திற்கு அருகே தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கராச்சி, லாகூர் உள்ளிட்ட பகுதிகளும் இந்த தாக்குதலுக்கு இலக்காகி இருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. மறுபக்கம் இந்தியாவில் அவர்கள் தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சிகள், முன்னெடுப்புகள் மேற்கொண்டாலும் இந்திய ராணுவ தரப்பில் இருந்து அது வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இருதரப்பிலும் குறிப்பாக எல்லை பகுதிகளில் மிக பதற்றமான ஒரு போர் சூழல் நிலவுவது என்றே நாம் அறியலாம். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு செய்தியும் ஒரு புகைப்படத்தின் வாயிலாக நம்மால் அறிய முடிகிறது. குறிப்பாக நேற்றைக்கு ஆபரேஷன் சிந்தூரில் பலியான பயங்கரவாதிகள் இறுதிச் சடங்கு, அவர்கள் உடல் அடக்கம் செய்யப்படும் நிகழ்வின் போது பயங்கரவாதிகளோடு பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள், ISI உளவு பிரிவு அதிகாரிகள் இணைந்து ஒருங்கே அவர்களுக்கான அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த புகைப்படமும் வெளியாகி இருக்கிறது. எனவே பயங்கரவாதிகளுக்கும் பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் ISIக்கு எந்தவிதமான தொடர்பும் இல்லை என்று பாகிஸ்தான் தரப்பில் இருந்து கூறி வருவது இந்த இடத்தில் பொய்யாக மாறியிருக்கிறது. உண்மை என்பது வெளிவந்திருக்கிறது என்பது பல்வேறு தரப்பினரின் கருத்தாக இருக்கிறது. பயங்கரவாதிகளை நாங்கள் ஊக்குவிக்கவில்லை, பெஹல்காம் தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்தவிதமான ஒரு சம்பந்தமும் இல்லை, பயங்கரவாதிகளை ஊக்குவிப்பது எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று தொடர்ச்சியாக பாகிஸ்தான் தரப்பில் சொல்லி வந்தாலும் பயங்கரவாதிகள் முகாம் தாக்கப்பட்டு அவர்கள் உயிரிழந்த இறுதிச் சடங்கு நிகழ்வில் ராணுவ அதிகாரிகளும் ISI உளவு பிரிவு அதிகாரிகளும் பங்கேற்ற புகைப்படங்கள் வெளியாகி மிகுந்த சர்ச்சைக்கு வித்திட்டிருப்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இந்தியாவும் அனைத்து கட்சி கூட்டம் முதற்கொண்டு பல்வேறு விதமான முடிவுகளை நாட்டினுடைய மிக முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்களிடம் தெரிவித்துவிட்டு, ஊடகங்கள் வாயிலாக நாட்டு மக்களிடமும் தெரிவித்துவிட்டு அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்திய ராணுவமும் சமூக வலைதளங்களில் தாங்கள் மேற்கொண்டு வரக்கூடிய நடவடிக்கைகளை அதிகாரப்பூர்வமாக பதிவிட்டு வருவதையும் நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து கர்னல் கணேசன், ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி, தொலைபேசி வாயிலாக நம்மோடு இணைகிறார். வணக்கம் திரு கணேசன்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப பெஹல்காம் தாக்குதலை அடுத்து ஆபரேஷன் சிந்தூர், இன்னைக்கு பாகிஸ்தானுடைய அத்துமீறல் ஏவுகணை தாக்குதலை நம்ம வெற்றிகரமாக முறியடிச்சிருக்கோம். பாகிஸ்தான் நகரங்களை இந்திய ராணுவம் தாக்கக்கூடிய அந்த காட்சிகள் காணொலிகளும் வந்துகிட்டு இருக்கு. பாகிஸ்தான் தரப்புல இருந்து பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிற செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. இது அடுத்த கட்டமா எதை நோக்கி போகுதுன்னு நாம புரிஞ்சுக்கலாம் திரு கணேசன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த 9 டார்கெட் வந்து ரொம்ப கிளியரா வந்து உலக அரங்கில் கிளியரா சொன்னோம். நம்ம பாகிஸ்தான் ராணுவ தளவாடங்களையோ ராணுவ டார்கெட்டையோ இல்லை அவங்களுடைய பொதுமக்களையோ எதையுமே நம்ம டார்கெட் பண்ணல.
ம்.
இந்த 9 டார்கெட் நம்ம அடிச்சது எல்லாமே தீவிரவாதிகள் முகாம் மட்டும்தான் அப்படிங்கிறது உலக அரங்கில் தெள்ள தெளிவாக சொல்லிட்டோம். அப்படி இருக்கும்போது இதை வரவேற்காம அந்த பாகிஸ்தான் இராணுவமும் பாகிஸ்தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசும் நாங்க இதுக்கு பதிலடி கொடுப்போம், தீவிரவாதிகளை நம்ம அடிச்சா அதை வந்து அவங்க வரவேற்கணும், அவங்களுடைய பிடியிலிருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்காக நம்மளை வரவேற்றிருக்கணும். அதை விட்டுட்டு அதுக்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று night some missile some drones அப்படின்னு ஏரியல் அட்டாக் பண்றதுக்கு ஒரு 15 டார்கெட்டை வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க. அப்படி அந்த 15 டார்கெட் வந்து அவந்திப்பூர்ல இருந்து புஜ் வரைக்கும் உள்ள மிலிட்ரி நம்மளுடைய மிலிட்ரி டார்கெட்ஸை வந்து அவங்க எங்கேஜ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த அட்டம்ப்டை நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் S-400 ட்ரையம்ப்னு நம்ம ரஷ்யாட்ட இருந்த வாங்கி நம்ம இப்போ சுதர்ஷன் சக்ரான்னு வச்சிருக்கிற நம்மளுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வெற்றிகரமா அவங்களுடைய முயற்சியை வந்து முறியடிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து இராணுவம் அதிகாரப்பூர்வமா இப்போ வந்து வெளியில விட்டுருக்காங்க.
ம் ம் ம்
இதே இது காலையில ஒரு சில ஊடகங்கள் தவறாக வந்து பழைய PL-17 PL-15 அப்படிங்கிற மிசைல் எல்லாம் காமிச்சு இதை வச்சு அவங்க நம்மளை அட்டாக் பண்ண வந்தாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. ஆனா இது வரைக்கும் நம்ம அதிகாரப்பூர்வ தகவல்ல வந்து அவங்க நம்ம இந்தியாவில் இருக்கிற 15 டார்கெட்டா அவங்க இதை டார்கெட் பண்ணி ஏரியல் இது வந்து அனுப்பிச்சாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து நியூஸே தவிர அவங்க எந்த மாதிரி மிசைல்ஸ் அனுப்பிச்சாங்க இல்லை காமகாசி இது ட்ரோன்ஸ் அனுப்பிச்சாங்களான்னு எதுவும் சொல்லலை.
ம் ம் ம்
அதை நம்ம வந்து வெற்றிகரமாக அதை முறியடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ அப்படி முறியடிச்சதுக்கு அப்புறமா இப்போ வந்து இந்தியன் இதுக்கு கவுண்டர் நம்ம கொடுக்கணும் இல்லைங்களா?
ம்
அப்பயுமே எவ்வளவு மெஷர்ட் அண்ட் கால்குலேட்டட், எவ்வளவு பொறுப்பா ஒரு முதிர்ச்சியோட நம்ம ராணுவம் செயல்படுதுங்கிறத வந்து எப்படி காமிக்கிறோம்னா, இந்த நம்ம 15 டார்கெட் நம்மளுடைய இடத்துல 15 இடத்த அடிக்க வந்த அந்த மிசைல்ஸ் எங்கேருந்து கிளம்புச்சோ, மிசைல்ஸோ ட்ரோன்ஸோ எங்கேருந்து கிளம்புச்சோ அது நம்ம ரெடார்ல வந்து இருக்கு.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அந்த டார்கெட்டை எங்கேருந்து இது கிளம்புதோ அதை நியூட்ரலைஸ் பண்றதுக்கு 6 இடத்த வந்து தேர்வு பண்ணி அடிச்சிருக்காங்க.
ம்
அதுல லாகூர், கராச்சி, ராவல்பிண்டி, இந்த மாதிரி வந்து 6.
ம்
இதுல லாகூர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் டோட்டல்லி வந்து நம்மளுடைய ஹார்பி அப்படிங்கிற கமகாஜி வந்து ட்ரோன் சிஸ்டம் வச்சு அடிச்சதா வந்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் வந்து தெரிவிக்குது. அதாவது நம்ம மிசைல்ஸ் வச்சு அடிக்கல, ட்ரோன்ஸ் வச்சு அடிச்சிருக்கோம்.
ம்
அந்த ட்ரோன்ஸ் வந்து எப்படின்னா, அதாவது சூசைட் ட்ரோன்ஸ் மாதிரி காமகாசி சிஸ்டம், அதே வந்து ஒரு வெப்பன் சிஸ்டம் மேலே போய் லாய்டர் ஆகிட்டு கரெக்டாக நம்ம டார்கெட்டை போய் இது பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணோம்.
ஓகே. ம் ம் ம்
இதில் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்கோம்னா, அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம ப்ரீச் பண்ணிட்டோம்.
ம் ஓகே.
ப்ரீச் பண்ணி அவங்களுடைய ரெடார் சிஸ்டத்தை நம்ம வந்து நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு வெற்றி. அதே சமயம் வந்து இன்னொன்று வந்து நம்ம என்ன இதில் வந்து சொல்ல வர்றோம் அப்படிங்கிறத வந்து உலக அரங்கில் சொல்ல வர்றன்றது, நம்ம வந்து இதை ஒரு போரா எஸ்கலேட் பண்ணி மேலே கொண்டு போற மாதிரி வந்து இந்த அட்டாக் பண்ணல. இந்த 6 டார்கெட் நம்ம செலக்ட் பண்ணதை வந்து என்ன சொல்லி ஜஸ்டிஃபை பண்றோம்னா, இங்க இருந்து தான் எங்களை அடிக்க 15 மிசைல்ஸ் அண்ட் ட்ரோன்ஸ் கிளம்புச்சு, அதனால அந்த இடத்த மட்டும் நாங்கள் அடிக்கிறோம், வேற எந்த ராணுவ டார்கெட்டையோ இல்ல பொதுமக்களையோ நாங்க வந்து டார்கெட் பண்ணல அப்படிங்கிறது நம்மளோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு.
ஓகே. ம் ஓகே. ம் ஓகே, நன்றி திரு கணேசன். இணைப்பில் வந்து மிக முக்கியமான தகவல்களை அங்கு இருக்கக்கூடிய இராணுவ நடவடிக்கைகள் குறித்த விவரங்களை வழங்கியமைக்கு உங்களுக்கு நன்றி. தொடர்ந்து பாதுகாப்புத்துறை பேராசிரியர் திரு ஜெகநாதன் தொலைபேசி வாயிலாக இணைகிறார். வணக்கம் திரு ஜெகநாதன்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப இருதரப்பிலிருந்தும் இருக்கக்கூடிய அந்த பதற்றமான சூழலை பார்க்கிறோம். அங்கிருந்து ஒரு 15 இடங்களை குறிவைத்து இந்தியா மேல பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி அதை நம்ம வெற்றிகரமாக முறியடிச்சிருக்கிறோம். இங்கிருந்து அந்த பக்கம் 6 இல்ல 9 இடங்கள் குறிவைக்கப்பட்டு அந்த நிலைகள் தாக்குவதற்கான அந்த காணொலி காட்சிகளையும் நாம பார்க்கிறோம். இருதரப்பிலும் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை நாம் எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இது நம்ம நேற்று நடந்த அந்த தீவிரவாத அமைப்பு கட்டமைப்பு மேல் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானுடைய முயற்சி, அந்த முயற்சி வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வான்வழி தாக்குதலுக்கு முயற்சி செய்வதற்காக நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சொல்ற கூடிய அந்த வான்வழி பாதுகாப்பு அந்த வளையத்தை வந்து உடைப்பதற்கான முயற்சியை வந்து தோற்கடிக்கப்பட்டிருந்தது. அதற்கு பதிலடியாக அதே பாணியில் அவங்களுடைய அந்த வான்வழி பாதுகாப்பு வளையத்தை வந்து உடைப்பதற்காக நம்மளுடைய முயற்சி வந்து வெற்றிகரமாக நடந்திருப்பதாக செய்திகள், தரவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதன் மூலம் என்ன தெரிகிறது என்றால், பாகிஸ்தான் வந்து முந்தா நேற்று நடந்த அந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த செயலை வந்து எடுத்திருக்காங்க. அதற்கு பதிலடியாக நம்ம அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து நம்ம வந்து பெனிட்ரேட் பண்ணியிருக்கோம், பண்ணிட்டு நம்ம பண்ணியிருக்கோம். நான் முன்பே நம்ம அந்த விவாதித்தபடி, நேற்று விவாதித்தபடி நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது, பாதுகாப்பு சிஸ்டம்ன்றது வந்து ஒரு மல்டி லேயர் லெவலில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது வான்வழியாக இருக்கட்டும், இல்லை தரைவழியாக இருக்கட்டும், இல்லை சிக்னல்ஸ் அந்த மாதிரி இந்த எலக்ட்ரானிக்ஸ் சிக்னல்ஸ் இந்த மாதிரி இருந்தாலும் இதுலேயும் சரி, ரொம்ப ரொம்ப சாலிடாக வந்து நம்ம டிஃபென்சஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை வலுப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு தான் இந்த 2 வாரமாக தாக்குதல் நடந்து ஏப்ரல் 22 அப்புறம் இது எல்லாமே வந்து முன்கூட்டியே வந்து கணித்து அதன் தொடர்ச்சியாக தான் வந்து இந்த முப்படையின் கூட்டணியோட சேர்ந்து இதை வந்து வலுப்படுத்தியிருக்காங்க. இப்போ இதற்கப்புறம் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து என்னன்னா, நம்ம முன்பே கூறியது போல் அவர்கள் வந்து இதை எப்படியாவது டீ-எஸ்கலேட் பண்ணி இதோட சுமூகமாக முடித்துக் கொள்வதுதான் அவர்களுக்கு வந்து ஒரு செயலாக இருக்கும்.
ஓகே
ஆனால் அப்படி முடிக்க முடியாத சூழல் வந்து அவர்களுக்கு உள்ள நிலவி இருக்கிறது. ஏனென்றால் தாக்குதல் நடத்தப்பட்ட அத்தனை தீவிரவாதிகள் இறந்தது அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய அழுத்தத்தை வந்து கொடுக்கப்பட்டது.
ஓகே
உதாரணமாக பவல்பூர்ல வந்து ஜெய்ஷ் முகமதோட மசூத் அசாரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து 10 பேர் இறந்திருக்காங்க. அவருடைய சகோதரர் இறந்திருக்காங்க. அதற்கு பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பும் வந்து அந்த இறுதி சடங்குகளை வந்து கலந்து கொண்டிருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு ரிவெஞ்சா, ஒரு பழிவாங்கும் நோக்குதலுக்காக இது வந்து ஒரு ரொம்ப பர்சனலைஸ்டா அந்த ஸ்டேட் வந்து பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்காங்க.
ஓகே, நன்றி திரு ஜெகநாதன். இணைப்பில் வந்து உங்களுடைய பார்வைகளை முன்வைத்தமைக்கு.
நன்றி.